வணக்கம். TRB ஒரு முக்கியமான ப்ரெஸ் நியூஸ், சரிங்களா? வீடியோ பார்க்காம ஸ்கிப் பண்ணிட்டு போயிடாதீங்க. முக்கியமான நியூஸ் இது யாருக்கு அப்படின்னா, பேப்பர் ஒன்று tet தேர்வு எழுதிய நண்பர்களுக்கான முக்கியமான நியூஸு. தேர்வு எழுதியவர்கள் மிக மிக ஆவலாக எதிர்பார்த்து கொண்டிருக்கிற ஒரு நியூஸு, சரிங்களா? என்ன அப்படின்னா, ரெஸ்பான்ஸ் ஷீட் வந்து விட்டுருக்காங்க. அதான் இதை வந்து செய்தியாக கொடுத்துருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம், சரிங்களா? தமிழ்நாடு ஆசிரியர் தகுதி தேர்வு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டிற்கான ஆசிரியர் தேர்வு வாரிய அறிவிக்கை எண் கொடுத்துருக்காங்க. ஏழு மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்று வெளியிடப்பட்டது, சரிங்களா? அந்த டேட் கொடுத்து கணினி வழி தேர்வு திட்டமிட்டபடி பதினாலு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு முதல் பத்தொம்போது பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரையிலும் இரு வேளைகளில் நடைபெற்றது. தேர்விற்கு பங்கேற்ற தேர்வர்கள் தமது வினாத்தாள் மற்றும் தாம் அளித்த விடைகளை பின்வரும் வழிமுறைகளை பின்பற்றி பிற்பகல் ஆறு மணிக்கு பதி ஆறு மணிக்கு பிறகு பதிவிறக்கம் செய்து கொள்ளும் வகையில் இன்று வெளியிடப்படுகிறது என தெரிவிக்கிறார்கள், சரிங்களா? நீங்கள் எந்த கொஷினுக்கு என்ன ஆன்சர் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிற அப்படிங்கிறத நீங்கள் வந்து பின்வரும் வழிமுறைகளை, சரிங்களா, அதை பாரு ஸ்டெப் கொடுத்துருக்காங்க. அந்த வழிமுறைகளை பின்பற்றி நீங்கள் வந்து என்னென்ன ஆன்சர் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி TRBலேருந்து ஒரு முக்கியமான ப்ரெஸ் நியூஸ் கொடுத்துருக்காங்க, சரிங்களா? அதான் ரெஸ்பான்ஸ் ஷீட் விட்டுருக்காங்க அப்படிங்கிற தகவலை வந்து சொல்லியிருக்காங்க, சரிங்களா? நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கங்க, லைக் பண்ணுங்கள், மற்றவர்களுக்கும் பகிருங்க, சரிங்களா? நன்றி நண்பர்களே.